முக்கியமாக படிக்க வேண்டிய செய்யுள் வினாக்கள். தமிழ் அன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலரேறு சுட்டுவன யாவை? தமிழழகனார் தமிழையும் கடலையும் இரட்டுற மொழியும் பாங்கினை விளக்குக. காற்றே வா என்ற பாரதியார் பாடலை பாரதியார் கூறிய கருத்துக்களை எழுதுக. முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை விவரித்து எழுதுக. விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக. கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்துதலை கூத்தர் ஆற்றுப்படை எவ்வாறு விளக்குகிறது? மருத்துவத்தில் மருந்துடன் அன்பும் நம்பிக்கையும் ஆற்றும் பாங்கினை எழுதுக. அல்லது திருவித்துவக்கோட்டு அம்மானை குலசேகரர் வாழ்த்துவது எப்படி? உயிர்கள் உருவாகி வளர ஏற்ற சூழல் பூமியில் எவை எவை என பரிபாடல் வழி விளக்குக. அல்லது புவியின் உருவாக்கம் குறித்து பரிபாடல் கூறும் கருத்துக்களை எழுதுக. அல்லது இலக்கியங்கள் அறிவியல் கோட்பாடுகளை தாங்கி நிற்கின்றன என்பதை கீரந்தையார் பாடல் வழி விளக்குக. மன்னன் இடைக்காடனார் என்ற புலவனுக்கு சிறப்பு செய்தது ஏன்? விளக்கம் தருக. இடைக்காடனார் இறைவன் திருமுன் விழுந்து வணங்கி உரைத்தன யாவை? மன்னன் தன் புலமையை மதிக்காமை குறித்து இறைவனிடம் எவ்வாறு முறையிட்டார் என்பதை எழுதுக. பூ தொடுத்தல் என்ற கவிதையில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை தொகுத்து எழுதுக. முயற்சியின் சிறப்பு குறித்து வள்ளுவர் கூறும் கருத்துக்களை எழுதுக. வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலன்களுடன் செங்கீரை ஆடிய நயத்தை விளக்குக. கோசல நாட்டின் வறுமையை பற்றி எழுதுக. கும்பகர்ணன் வதைப்படலம் பற்றி எழுதுக. அல்லது கும்பகர்ணனை என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? எங்கு அவனை உறங்கச் சொல்கிறார்கள்? சிறந்த அமைச்சரின் பண்புகளை வள்ளுவர் வழி விளக்குக. செய்குதம்பி பாவலரின் கல்வி பற்றிய கருத்துக்களை விளக்குக.